அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, ரொம்ப அற்புதமான ஒரு பதிவு. வருடத்திலேயே ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு நாளைய தினம் நமக்கு கிடைக்க போகிறது. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவராத்திரியில் வரக்கூடிய வளர்ப்பிறை பஞ்சமி. நவராத்திரினாலே அது வளர்ப்பிறை தான். பஞ்சமி திதி நாளைக்கு வந்து வர வருகிறது. இந்த பஞ்சமி திதியை வராகியை வழிபடக்கூடிய அனைவரும் தவறாமல் பயன்படுத்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் நான் இது வரைக்கும் வராகி அன்னையை வழிபாடு பண்ணதில்லை அப்படின்னு இருக்கிறவங்க கூட நாளைய தினத்தை தவற விட்டுடாதீங்க. வராகி அன்னையை நாளைக்கு நீங்கள் வழிபாடு செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் வளரணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நிச்சயமாக வளரும். குறிப்பாக பணம் அப்படிங்கிறது உங்கள் கைகளில் பல வழிகளில் வந்து சேரும். பணம் இல்லை, எனக்கு பண வறுமை, கடன் அதிகமாக இருக்குது, ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படிங்கிற நிலைமை மாறி நான் இப்போ ரொம்ப நல்லா இருக்கிறேன், கொஞ்சம் செல்வ செழிப்போடு இருக்கிற, பொருளாதார முன்னேற்றம் எங்கள் வீட்டில் இப்போ இருக்குது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நிலைமை அப்படிங்கிறது மாறும். நாளைக்கு நம்ம செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தாந்திரீக வழிபாடு என்ன அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதனால தான் ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் இந்த பதிவை உங்களுக்கு தரேன். பொதுவாக அன்று இரவு செய்யணும்னா நான் காலையில் பதிவை தருவேன். பட் ஆனால் இதற்கு வந்து தேவையான சில பொருட்களை நீங்கள் இன்றைக்கே ரெடி பண்ணி வைப்பது, அதற்கு
அதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் இன்றைக்கே செய்து வைப்பதோ அல்லது நாளை காலையில் நீங்கள் ரெடி பண்ணுவீங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் இன்றைக்கி இந்த பதிவை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் மட்டுமே போதுமானது. அந்த நாணயத்தை இப்போ நம்ம சொல்கிறபடி நாளைக்கு நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக அந்த ஒரு நாணயம், அந்த ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் உங்களுடைய பண பிரச்சனைகளை எல்லாம் முற்றிலும் தீர்க்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க நாளைக்கு இதை செய்யுங்க, நம்பிக்கை இல்லாதவர்கள் செய்ய வேண்டாங்க.
இந்த குறிப்பிட்ட வழிபாடை ஏற்கனவே நம்முடைய சேனல்ல நான் உங்ககிட்ட ஒரு தடவை பகிர்ந்திருக்கிறேன். அதை செஞ்சுட்டு நிறைய பேருக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்குது. அதனாலதான் நாளைக்கு மிக முக்கியமான நாளாக இருப்பதால அதை நம்ம மறுபடியும் ஒரு முறை செய்வது அப்படிங்கிறது தவறு கிடையாது. பஞ்சமி அப்படிங்கிறது பௌர்ணமியை எடுத்தோ அமாவாசையை எடுத்தோ வரக்கூடிய ஐந்தாவது திதி. அதனால ஐந்து சக்தி வாய்ந்த இலைகள், தன ஆகர்ஷண சக்திகள் கொண்ட இலைகள், தெய்வீக இலைகள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அதுல முதல் இலை வந்து வேப்பிலை. எங்க வீட்டில் இருக்கக்கூடிய வேப்பிலையில இந்த மாதிரி புள்ளி இருக்குது. நீங்க அது இல்லாம நீங்க வந்து கொஞ்சம் நல்ல வேப்பிலையா எடுத்துக்கோங்க. அடுத்து பெருமாளுக்கே உகந்த துளசி இலைகள் வேணும். வெற்றிலை ஒன்று எடுத்துக்கோங்க. காம்பை வந்து நீக்கிடுங்க. நல்ல வெற்றிலை ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்ததாக மருதாணி இலை, மருதாணி இலை. அதுக்கு அடுத்ததாக கற்பூர வள்ளி இலை ஒன்று. ஆக மொத்தம் ஐந்து வகையான இலைகளை நீங்க வந்து நாளைக்கு எடுத்துக்கோங்க. இதுல ஏதாவது ஒரு இலை கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க செம்பருத்தி, ஒற்றை இதழ் சிகப்பு செம்பருத்தி இருக்குது இல்லையா,
அந்த இலைகளை நீங்க எடுத்துப்பது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா அதுவும் வந்து ஒரு சக்தி வாய்ந்த மூலிகை, ஒரு செடி அப்படின்னே நம்ம சொல்லலாம். இதுல ஒவ்வொரு இலைகளுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. மருதாணின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதற்கு வந்து எதிர்மறை ஆற்றலை எல்லாம் சுக்கு நூறாக உடைத்திடும். கற்பூரவள்ளி அப்படிங்கிறது தன ஆகர்ஷணத்தையும் தன வசியத்தையும் ஏற்படுத்தக்கூடியது, வெற்றியை கொடுக்கக்கூடியது தான் வெற்றிலை. அதுக்கடுத்தது வந்து நம்ம துளசி, நம்ம சொல்லவே தேவையில்லை. அதுக்கப்புறம் வேப்பிலை. வேப்பிலை அப்படிங்கிறது அம்மனுடைய சக்தியை நமக்கு பரிபூர்ணமாக தரக்கூடியது. இந்த ஐந்து இலைகளையும் வச்சு இதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு தீபம் ஏற்றிடலாம். தீபம் ஏற்றிட்டு ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை இந்த தீபத்திற்கு பக்கத்துல நாளைக்கு நீங்க வையுங்க. நாளைக்கு நீங்க செய்யும் பொழுது எந்தவித தீட்டும் இருக்கக்கூடாது. அதை மாதிரி எந்தவித அசைவம் சாப்பிட்டு முட்டை நான் சாப்பிட்டேன் அது பரவாயில்லையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. முட்டையை கூட தவிர்ப்பது அப்படிங்கிறது நல்லது. எந்த ஒரு வழிபாட்டையும் நம்ம வந்து கொஞ்சம் டெடிக்கேட்டடாக செஞ்சோம்னா தான் அதனுடைய பலன் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம தீபமை ஏற்றிடலாங்க. இப்போ நம்ம ரொம்ப அழகா தீபத்தை ஏற்றி வச்சுட்டோங்க. வெற்றிலை மேலே அந்த தீபத்தை ஏற்றி வச்சிடுங்க. ஒரு அகல்ல நெய்யோ நல்லெண்ணெய்யோ விட்டு ஏற்றுங்க. இது செய்ய வேண்டிய நேரம் இரவு ஒன்பது மணிக்கு மேலே, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த ஐந்து இலைகளையும் ஒன்றன் மேல் ஒன்றாக, அதாவது ஒன்றுக்கு மேலே ஒன்று படுற மாதிரி வச்சுட்டு அதற்கு மேலே இந்த ஒரே ஒரு ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் வையுங்க. இந்த ஐந்து ரூபாய் நாணயம் வந்து ஒரு ரூபாயும் ஐந்து ரூபாயும் சாதாரண நாணயங்கள் கிடையாது. நமக்கு வந்து செல்வத்தை இந்த சில்லற காசு தானே அப்படின்னு நம்ம ஏளனமாக பார்க்காம இது நமக்கு நம்ம மனசு வச்சு நம்ம உழைப்பை போட்டால் இந்த ஐந்து ரூபாய் நாணயமும் ஐந்து லட்சமாகவோ அல்லது ஐந்து கோடியாகவோ மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த வளர்பிறை பஞ்சமியில ஐந்து தன ஆகர்ஷண இலைகள் மேல் இந்த ஐந்து ரூபாயை வைத்து நம்ம இந்த காலகட்டத்துக்கு வழிபட வேண்டிய வராகி அன்னையை மனதார வழிபடணும். ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி அப்படின்னு உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ, குறைந்தது ஒன்பது முறை அல்லது அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை அவங்கவுங்க நேரத்துக்கு சௌகரியப்படி நீங்க வந்து இதை உச்சரிக்கலாங்க. இல்லை உங்களுக்கு தெரிந்த வாராகி அம்மன் வேற ஸ்லோகங்கள் இருக்குதுன்னா நீங்க அதை வந்து உச்சரிக்கலாம். ஒருத்த ஒருத்தவங்களுக்கும் மனசுல ஒரு நாமம் வந்து பிடி பிடிக்கும். சில பேருக்கு அபராஜிதா பிடிக்கும், சில பேருக்கு வஜ்ர கோஷம் பிடிக்கும். யாருக்கு எந்த நாமம் பிடிக்கிறதோ அதை கொண்டு நீங்க புஷ்பத்தால சிகப்பு நிற மலர்களால அர்ச்சனை செய்யுங்க. ஓம் வாராகியே போற்றி, ஓம் வாராகியே போற்றி அப்படின்ட்டு நீங்க வந்து அர்ச்சனை செய்யலாம். அர்ச்சனை செஞ்சுட்டு இதெல்லாம் அப்படியே இருக்கட்டும்.
இதை வந்து செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் வாராகியை நல்லா வேண்டிக்கோங்க. மனதார வேண்டிக்கிட்டு இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து நீங்கள் பூஜையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம், தீபத்தெல்லாம் குளிர்விச்சதுக்கப்புறம், அதாவது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் இந்த தீபம் எரிஞ்சதுன்னா போதும். அதற்கப்புறம் நம்மளே அதை குளிர்விக்கலாம், தவறு கிடையாது. அது குளிர்ந்ததுக்கப்புறம் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு போயிட்டு எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உப்பு ஜாடி இருக்குது இல்லையா, அந்த உப்பு ஜாடிக்கு அடியில், அந்த ஜாடிக்கு அடியில் நீங்கள் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வையுங்க. சில பேர் உங்கள் கிச்சனில் வச்சுருப்பீங்க, சில பேர் உங்கள் பூஜை அறையில் வச்சுருப்பீங்க, உப்பு ஜாடி தனியாக வச்சுருப்பீங்க. நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். உப்பு ஜாடியை நம்ம வெறுமனே தரையில் வைக்கக்கூடாது. அதற்கு கீழே வந்து ஒரு தட்டு வச்சு தான் அதற்கு மேலே உப்பு ஜாடியை வைக்கணும்னு நான் சொல்லியிருக்கிறேன். அது மரத்தட்டோ அல்லது பீங்கான் தட்டோ எந்த தட்டோ, அந்த தட்டில் இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை நீங்கள் அழகாக வச்சிடுங்க. அதற்கு மேலே உப்பு ஜாடி இருக்கணும். அது சின்ன ஜாடி என் டைனிங் டேபிளில் இருக்குது, ஆனால் அது அங்கே வைக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் எங்கே வேணாலும் வைக்கலாம். ஏதாவது ஒரு உப்பு ஜாடிக்கு அடியில் இதை நீங்கள் வையுங்க. நிச்சயமாக இதை நீங்கள் செய்யறீங்கன்னா அந்த தினத்திலிருந்து ஒரு மாபெரும் பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். வாராகி மேலே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பக்தி உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நாளைக்கு இந்த ஐந்து இலைகளை கொண்டு நீங்கள் செய்யறது உங்களுடைய எதிர்பாராத விதமாக பணம் பல வழிகளிலும் உங்களிடம் வந்து சேருங்க. இதை நம்பி நீங்கள் செய்யுங்க, இதை நீங்கள் வச்சிடுங்க. அடுத்ததுக்கப்புறம் அடுத்த நாளில் இந்த இலைகள்லாம் எடுத்து நீங்கள் காய வைக்கலாம். காய வச்சு என்னால் சாம்பிராணி போட முடியும் அப்படிங்கிறவங்க அந்த ப்ரொசீஜர் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இதை கால்படாத இடத்துல போட்டுடலாம். காய வச்சு இதை வந்து நீங்கள் சாம்பிராணி போடும்போது இந்த இலைகளை எல்லாம் போட்டிங்கன்னா அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்றுத்தை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஐந்து ரூபாய் நாணயம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு வழிபாடு. முடிஞ்ச வரைக்கும் அனைவருக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பதிவு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.